வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள், பிப்ரவரி பதினாறு. எழுப்புதலுக்கும் சீர்திருத்தத்திற்கும் அழைப்பு. நீ விழித்துக்கொண்டு சாகிறதற்கேதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கைக்கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். வெளிப்படுத்துதல் மூன்று வசனம் இரண்டு மூன்று. ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழில் லூதர் தனது தொண்ணூற்றி ஐந்து ஆய்வு கருத்துக்களை வெளியிட்ட சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தவாதிகள் இருந்தது போலவே சர்த்தையில் இருந்த விசுவாசிகள் உறுதியற்ற நிலையில் இருந்தார்கள். ஆம், அவர்கள் நன்மையான ஒன்றை, அதாவது இயேசு என்று அழைக்கப்பட்ட மேசியாவை கண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களது கிரியைகள் அவருக்கு முன்பாக பூரணமாக இருக்கவில்லை. சர்த்தையில் உண்மையாகவே காணப்பட்ட பிரச்சனையின் தன்மை என்ன? வெளிப்படையான விவரங்கள் இங்கே கொடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த சபை ஆவிக்குரிய ரீதியாக உறங்கிவிட்டது தெரிகிறது. விழித்து கொண்டு என்பதற்கான கிரேக்க வார்த்தை கினோமை. அது தூக்கத்திலிருந்து விழிப்பதை சுட்டிக்காட்டுகிறது. கருத்து இதுதான்: அந்த சபை தூங்கிவிட்டது. அதை தட்டி எழுப்புவதற்காக இயேசு அங்கு அவ்வாறு சொல்கிறார். சர்த்தை சபை மக்கள் தாங்கள் கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவுற வேண்டுமென இரட்சகர் கூறினார். தங்கள் மத்தியில் ராஜ்யம் வாழ்வதன் விளைவுகளை கண்டிருந்தார்கள். இப்போது அவர்களை ஆவிக்குரிய நித்திரையிலிருந்து எழும்பச் செய்கிற அவர்கள் கற்றுக்கொண்டதை ஞாபகப்படுத்துகிற நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. கை கொண்டு மனம் திரும்பு என்பது முக்கியமானது. சர்த்தை மக்களே, நீங்கள் கற்றுக்கொண்டவற்றை கை கொள்ளுங்கள். உங்கள் பாவங்களிலிருந்து, குறிப்பாக ஆவிக்குரிய மயக்கத்தின் பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள். மொத்தத்தில் இன்று கிறிஸ்துவர்கள் அறிந்திருக்கிற எழுப்புதலையும் சீர்திருத்தத்தையும் பெறும்படி அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். நாம் நமது இதயங்களில் எழுப்புதலை அனுபவித்து நற்செய்திக்கு நம்மை அர்ப்பணித்தவர்களாக சீர்திருத்தான வாழ்க்கை முறையை வாழ வேண்டும். அன்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை மீண்டும் இன்று சொல்லி தேவ மக்கள் தங்கள் விசுவாசத்தை மீண்டும் அனல் மூட்ட வேண்டும். அதாவது விழித்து கொள்ள வேண்டும். ஒரு எச்சரிக்கை உள்ளது. தூங்கிக் கொண்டே இருந்தால் இயேசு திருடனைப் போல உன்மேல் வருவார். இது சர்த்தை விசுவாசிகளுக்கு ஒரு விசேஷித்த அர்த்தமுடையதாக இருந்தது. இரண்டு முறை எதிரிகள் அந்நகர பாதுகாப்பில் இருந்த பலவீனத்தை பயன்படுத்தி அதை கைப்பற்றினார்கள்.
அதே போன்ற மோசமான முடிவு தங்களுக்கு நேரிடாதபடிக்கு இன்று விசுவாசிகள் கவனமாக இருக்க வேண்டும். பரிசுத்த தேவனே, உமது ஆவியானவருக்கும் எங்கள் வாழ்க்கையில் உமது தூண்டுதலுக்கும் நாங்கள் விழித்திருக்கச் செய்யும். குறிப்பாக உம்மை அறிந்து கொள்ள வேண்டியவர்களை நாங்கள் கண்டு கொள்ள எங்களை விழிக்கச் செய்யும். மேலும் உம் அன்பை பகிர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதிக ஆராய்ச்சிக்கு நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு, ஏசாயா அறுபத்தி இரண்டு வசனங்கள் ஆறு ஏழு, எபேசியர் நான்கு பதிமூன்று. ஆமேன்.